இல்லை சொக்காரா, நான் தானே உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பற்றி பேச போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் அந்த nellai sankar மாப்பிள்ளை, உங்களுக்கு எதாவது இருக்கா ஏதாவது இருக்கா இருக்கான்னு கேட்டேன். கூறு இருக்கா, இது இருக்கா, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிய? ஆ, அங்கே நம்ம ஷீலா தங்கச்சியோட அம்மா மேரி அம்மாவை பார்க்க ஊருக்கு போயிருக்கீங்க. அவங்களும் நல்லா வரவேற்று எல்லாம் மரியாதை செஞ்சுருக்காங்க. ரைட்டு, எல்லாம் செஞ்சதெல்லாம் ஓகே. நீங்கள் செஞ்ச ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேரி அம்மா குட்டி வணக்கம் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க பேத்தி மேலே இருக்க பாசத்தில். நீங்கள் இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க? அதை வாங்கிட்டு வந்தால் ஷீலா அவங்க அம்மா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா காமிச்சு, இது ரெண்டு வயசில் சேரும், இது மூணு வயசில் சேரும், இது ஒரு வயசில் சேரும் அப்படின்னு அதை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி சொல்லுவீங்க மேரி அம்மாவை. அது எவ்வளோ ஒரு கஷ்டம் தெரியுமா? இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாமா? ஏன் சங்கர் அப்படி பண்ணுறீங்க? அது ஒரு பேத்தி மேலே இருக்க பாசத்தில் அது சைஸ் தெரியாமல் எடுத்துட்டாங்க. சரி, படிக்காத ஆளு பாவம், சரியா? அந்த காலத்தெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லி விடணும். அதை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போய் நீங்கள் குறை சொல்லிட்டீங்களே, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ ஷீலா மனசு எவ்வளோ கஷ்டப்படும். நம்ம அம்மா ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு ஏதோ வேலை பார்த்து எடுத்து கொடுத்துருக்காங்களே, இப்படி வந்து மாமா சொல்லுதாங்களே, அது எவ்வளோ வேதனைப்படும். கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க nellai sankar மாப்பிள்ளை. எனக்கெல்லாம் ஆட்சி கிடையாது எடுத்து கொடுக்குறது. எங்கள் ஆட்சியெல்லாம் சின்ன பிள்ளை தவறிட்டா, சரியா? ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒருத்தரை குத்தி குத்தி பேசாதீங்க. சரி, ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் ரெண்டு வருஷம் கழிச்சு போடுங்க, மூணு வருஷம் கழிச்சு போடுங்க, ஒன்றுமே செய்து ட்ரெஸ் என்ன செய்ய போகுது? அழகாக மடித்து கவரில் பீரோவில் வைங்க, சரியா? இனிமேல் குறைச்சி வாங்க nellai sankar மாப்பிள்ளை. தங்கச்சி கூட சந்தோஷமாக வாழுங்க. சீக்கிரம் பேர் வைங்க. நாலாவது எத்தனை மாதம் ஆகுது பற்றியில் எல்லாரும் கேட்காங்க பாருங்கள். சீக்கிரம் பேர் வைங்க மாப்பிள்ள, நான் வாரேன், சரியா? நான் என் மருமகளை பார்க்க வரேன். சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.